உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அருள்மிகு உண்ணாமுலை அம்மன் சமேத அருள்மிகு அண்ணாமலையாரை திருவண்ணாமலை திருத்தலத்தில் மாணிக்கவாசகப் பெருமான் இறைஞ்சிப் பாடியவைதாம் திருவெம்பாவை பாடல்கள். மார்கழி முப்பது நாட்களிலேயும் திருவெம்பாவையின் இருபது பாடல்களையும் தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களையும் பாடி ஓதி இன்புற வேண்டும் என்பது மரபு. பண்டைய தமிழகத்தில் பாவைப்பாட்டு என்று பெண்கள் விளையாட்டாக பூஜை செய்யக்கூடிய முறை ஒன்று இருந்தது. ஆற்றங்கரைக்கு நீராடப் போகக்கூடிய பெண்கள் தங்களுடைய ஆடல் பாடல்களுக்கிடையிலே விளையாட்டு போல தோன்றினாலும் அந்த விளையாட்டுக்கிடையிலே ஆற்றங்கரை மணலை ஒரு பாவையாக பிடித்து வைத்து ஒரு பொம்மை வடிவத்தைச் செய்து அந்த பொம்மை பாவையையே அம்பிகையாக பாவித்து அந்த பாவையைச் சுற்றி வந்து ஆடியும் பாடியும் தங்கள் வழிபாட்டை செய்வார்கள். அவ்வாறு செய்யப்படக்கூடிய வழிபாட்டுக்குத்தான் பாவை பாட்டு, பாவை பாடல், அம்பா ஆடல் என்றெல்லாம் பழைய தமிழ் இலக்கியங்கள் பெயர் சொல்கின்றன. திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு சென்று கொண்டிருந்த மாணிக்கவாசகர் போகிற வழியில் ஆற்றங்கரையில் பெண்கள் இப்படியெல்லாம் ஆடிப்பாடுவதை கண்டாராம். அப்படி கண்டவருக்கு இந்த பாவைப்பாட்டு முறையையே இறைவனாரை வணங்கக்கூடிய முறையாக மாற்றினால் என்ன என்று தோன்ற, அதன் வழி திருவண்ணாமலையை அடைந்தவுடன் ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த அம்பலவான ஜோதியை பாட வேண்டும் என்ற ஆசையில் திருவெம்பாவை பாடல்களை பாடிக் கொடுத்தார் என்பது வரலாறு. திருவெம்பாவை பாடல்கள் இருபது பாடல்கள். இந்த இருபது பாடல்களும் மனித மனத்தை எழுப்புவதாக அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள். முதலில் மனித மனத்தை உறக்கத்திலே இருந்து தட்டி எழுப்பி அதன் பின்னர் இறைவனுடைய சந்நிதியில் போய் நின்று இறைவனாரை நம்மை பார்த்து கருணையை கடாட்சிக்க வேண்டும் என்று கேட்பதுதான் வழக்கம். மனிதர்கள் உறக்கத்திலே இருந்து எழும்போது அதனை பள்ளியெழுச்சி என்று அழைக்கக்கூடிய வழக்கமில்லை. துயிலடை என்று சொல்லலாம், துயில் எழுப்புவது என்று சொல்லலாம். அந்த வகையில்தான் துயிலடை பாடல்களாக திருவெம்பாவை பாடல்கள் அமைகின்றன.
திருவெம்பாவையின் முதல் பாடலில் மாணிக்கவாசகப் பெருமான் ஒரு பெண் இறைவனுடைய திருநாமத்தை கேட்டவுடன் எப்படி நடந்து கொள்ளுகிறாள் என்று சொல்லி, இன்னொரு பெண் அந்த நேரத்தில் வைகறை போதில் உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதையும் காட்டி, பெண்ணே எழுந்திரு என்று அவளுடைய தோழிமார்கள் சொல்லுவது போல பாடலை அமைக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளருதியோ, வன்செவியோ நின் செவிதான், மாதேவன் வார்கழல்கள் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே எம் பரிசேலோர் எம்பாவாய். வாயிலில் சில பெண்கள் வந்து நிற்கிறார்கள். அந்த வீட்டுக்குள்ளே இன்னொரு பெண் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். உறங்குபவளை தங்களுடைய தோழியை இவர்கள் எழுப்புகிறார்கள். என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? நாங்கள் யாரை பாடுகிறோம் தெரியுமா? ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. திருவண்ணாமலையில்தான் வானோங்க நெடிது ஜோதியாக நின்றார் எம்பெருமானார். அப்படி நின்ற அந்த நிலையில் திருவடியை தேடினார்கள், திருமுடியை தேடினார்கள், அடியும் முடியும் தேடிக் காண கிடைக்காத அண்ணாமலையாக நின்றாரே, அந்த ஜோதி திருவுருவை பாடுகிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி. அந்த அருட்பெரும் ஜோதியை நாங்கள் பாடுகிறோம். யாம் பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கண் வளருதியோ மாதே. கண் வளர்தல் என்பது துயிலுவதற்கான அடையாளம். கண் வளருகிறாயா பெண்ணே, நீ உறங்கிக் கொண்டே இருக்கிறாயா, தூங்கிக் கொண்டே இருக்கிறாயா? நாங்கள் வந்து உன் வீட்டு வாசலில் இறைவனை பற்றி பாடுகிறோம். இந்த பாட்டுச் சத்தம் உன்னுடைய காதில் விழுந்த பின்னால் கூட எழுந்து வர வேண்டும் என்று உனக்கு தெரியவில்லையா, தோன்றவில்லையா? உன்னுடைய கண் உறங்குகிறது. சரி, உன்னுடைய பொறிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய கண் உறங்குகிறது. ஆனால் நாங்கள் பாடுகிற இந்த ஓசை ஒலி உன்னுடைய காதுகளில் விழவில்லையா? உன் காதென்ன இரும்பு காதா என்று கேட்கிறார்கள். வன் செவியோ நின் செவிதான். அது வலிமையான செவியா? என்னதான் இறைவனை பாடக்கூடிய பாடல்கள் காதில் விழுந்தாலும் கூட எழுந்து வர முடியாத அளவிற்கு உன்னுடைய காதென்ன இரும்பாகவா போய்விட்டது? அப்படிப்பட்ட செவியா உனக்கு?
நாங்கள் யாரை பாடுகிறோம்? நாங்கள் யாரை பாடுகிறோம் என்று சொல்லுவதை விட இவரை பற்றி நாங்கள் பாடியபோது இன்னொரு தோழி என்ன செய்தாள் என்று சொல்லுகிறோம். அவள் என்ன செய்தாள் தெரியுமா? மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி. இப்படித்தான் நாங்கள் பாடிக்கொண்டே வீதியில் போனோம். இப்போதாவது உன்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்து நின்றிருக்கிறோம். அப்போது வீதியிலே பாடிக்கொண்டே போனோம். மகாதேவனாக மகேஸ்வரனாக விளங்கக்கூடிய அந்த இறையனாரை மாதேவன் வார்கழல்கள் எங்களுக்காக வந்து கனிந்து கனிவையே காட்டி கருணையை தரக்கூடிய அந்த வார்கழல்களை நாங்கள் பாடினோம். அப்படி வாழ்த்திக் கொண்டு நாங்கள் வீதியில் போகும்போது அந்த ஒலி இன்னொரு பெண்ணுடைய காதில் விழுந்தது. வீதிவாய் கேட்டலுமே அவள் வீட்டுக்குள்ளே உறங்கினாள். நாங்கள் வீதியில் பாடிக்கொண்டு போனோம். நாங்கள் வீதியில் பாடிய சத்தம் அவள் வீட்டுக்குள்ளே உறங்கினாளே அவள் காதில் விழுந்தது. அவள் என்ன செய்தாள் தெரியுமா? தன்னுடைய அந்த அமளி, அவள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மெத்தை இருக்கிறதே, அவள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாயல் இருக்கிறதே, அந்த பாயலில் திடீரென்று எழுந்து நின்றாள். சிவனாருடைய திருநாமம் காதில் விழுந்தவுடன் அந்த சிவ திருநாமத்திற்காக எழுந்து நின்றாள். திடீரென்று கீழே விழுந்து புரண்டாள். நின்றும் புரண்டும் ஏதேனும் ஆகாள். இறைவனை திருநாமத்தை கேட்டவுடன் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றும் புரண்டும் அமர்ந்தும் சிரித்தும் பலவிதமாக உணர்ச்சிகளை வெளிக்காட்டி அந்த இறைவனார் சந்நிதியில் இருப்பது போல இருந்தாளே, அவளும் எங்கள் தோழிதான். நின்றும் புரண்டும் ஏதேனும் ஆகாள். அப்படி கிடந்தவள் இங்கனே கிடந்தாள், இதே எம் தோழி, அவளும் எங்களுடைய தோழிதான். இப்போது நாங்கள் என்னதான் பாடினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் உறங்கிக் கொண்டே இருக்கிறாயே, நீயும் எங்கள் தோழிதான். சாதாரணமாக வீடுகளிலே சின்ன குழந்தைகளை வளர்க்கும் போது அந்த குழந்தை நாம் செய்ய சொல்லக்கூடிய ஒரு செயலை செய்யவில்லை என்றால் என்ன சொல்லுவோம்? வேறு யாரையாவது உதாரணம் காட்டுவோம். அதோ பார், உன்னைப் போல அந்த குழந்தை செய்துவிட்டது, நீ செய்யாமல் இருக்கிறாயே என்று இந்த குழந்தைக்கு லேசாக மற்றொரு ஓமையை காட்டி இந்த குழந்தையை திருத்த முயற்சிப்போம். அதே போலத்தான் இங்கேயும் அந்த பெண்கள் செய்கிறார்கள். எங்களுடைய தோழிகளில் ஒருத்தி சிவனாருடைய திருநாமத்தை கேட்டால் எழுந்து நின்று புரண்டு அந்த பக்தி சுவையில் அப்படியே அமிழ்ந்து போகிறாள். இன்னொருத்தியாக இருக்கக்கூடிய நீ காதுகளில் அந்த பாடல் விழாதது போல உறங்கிக் கொண்டிருக்கிறாய். இப்படியும் இருக்கலாமா? அவளைப் போலத்தானே இருக்க வேண்டும். இதே எம் தோழி என்று நாங்கள் பெருமிதமாகச் சொல்லக்கூடிய நிலையில் நீயும் அல்லவா அந்த தோழியைப் போல இறைவன் திருநாமத்தை கேட்டவுடன் எழுந்திருக்க வேண்டும் என்று இந்த பெண்ணை எழுப்புகிறார்கள்.
திருவெம்பாவை பாடல்கள் அனைத்துமே துயிலடை முறையில் அமைந்திருக்கக்கூடிய பாசுரங்கள்தாம். இந்த துயிலடை பாசுரங்களில் ஓர் இலக்கிய மரபு உண்டு. வெளியில் நிற்கக்கூடிய பெண்கள் ஒன்றைச் சொல்ல, உள்ளே இருக்கக்கூடியவள் அது காதில் விழுந்தவுடன் ஒரு விடையைச் சொல்ல, இரண்டு பேரும் உரையாடுவது போல இருக்கக்கூடிய தன்மை துயிலடை பாசுரங்களுக்கே உரித்தான தன்மை. இந்த பாசுரத்திலேயும் அப்படிப்பட்ட தன்மை மெல்ல மெல்ல முளை விடுவதை பார்க்கிறோம். வெளியில் இருக்கக்கூடியவர்கள் உள்ளே இருப்பவளை தட்டி எழுப்புவது போல தங்களுடைய சொற்களை அவள் மீது பொழிகிறார்கள். நீ எழுந்திருக்க வேண்டும் என்று அழைக்கிறார்கள். சித்தாந்த முறைப்படி இந்த பாடல் அனைத்து உயிர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சர்வபூத தமனி என்கிற சக்தியை தட்டி எழுப்புகிற பாடல். ஒன்பது சக்திகள் நவ சக்திகள் என்று சொல்வது வழக்கம். உயிர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல், இயற்கையில் கலந்திருக்கக்கூடிய ஆற்றல், சுற்றி அண்ட பகிரண்டத்திலே இருக்கக்கூடிய ஆற்றல், இந்த ஆற்றல்களையெல்லாம் சேர்த்து ஒவ்வொரு ஆற்றலுக்கும் ஒரு உருவத்தை கொடுத்தால், அதுவும் ஒரு பெண் உருவத்தை கொடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட நிலைதான் நவசக்திகள். சர்வ பூத்தங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து உயிர்கள், பூத்தம் என்றால் உயிர், அனைத்து உயிர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஆற்றல். ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் சக்தி இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. வேண்டுமானால் அது வெளியில் தெரியாமல் சுருண்டு கிடக்கிறது. அப்படி சுருண்டு உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றலை தட்டி எழுப்புகிற பாடல்தான் இந்த முதல் பாடல். ஆகவேதான் சர்வபூத தமனியாக ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஆற்றலை எழுப்புகிற பாடல் என்று சித்தாந்தம் இந்த பாடலை அடையாளம் காட்டுகிறது.